Hi friends, welcome to my channel. நம் அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்தும் சில பொருட்களின் அதிகப்படியான பயன்களை பற்றி நாம் தெரிஞ்சு கொள்ளாமலே இருக்கிறோம். இந்த பதிவில் அப்படி ஒரு பொருளை பற்றி தான் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். அது வேற ஒன்றும் இல்லை, டூத் பேஸ்ட்டு தான். இது வரைக்கும் டூத் பேஸ்ட்டை பல் துலக்க மட்டும்தான் பயன்படுத்த முடியும் அப்படின்னு நினச்சிருப்போம். ஆனால் டூத் பேஸ்ட்டை வச்சு நம் அன்றாட வாழ்க்கையில் எத்தனை வேலைகளை சுலபமாக செஞ்சுக்க முடியும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீட்டு குறிப்பு பதிவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாகவே நம்ம எல்லார் வீட்லேயும் சுவிட்ச் பாக்ஸ் கீழே நம்ம கைப்பட்டு அந்த சுவர் முழுவதுமே பார்க்கறதுக்கு கரை பிடிச்சு அசிங்கமாக இருக்கும். அதை சுத்தம் செய்கிறதுக்கு தான் இந்த ஈஸியான டிப்பு. அதுக்கு ஒரு ப்ரெஷ்ஷில் கொஞ்சமாக பேஸ்ட் எடுத்துக்கோங்க. அந்த பேஸ்ட்டை இப்போ அந்த சுவிட்ச் பாக்ஸ் மேலே நல்லா தேய்ச்சி விடுங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொரு இடமா இருந்து எல்லா பக்கமும் நல்லா தேய்ச்சி விட்டீங்கன்னாலே போதும், ஒட்டிட்டு இருக்க அழுக்கு கரை எல்லாமே க்ளீனாக வந்துடும். இப்போது நீங்கள் ப்ரெஷ்ஷை வச்சு தேய்ச்சி எடுத்த பிறகு ஒரு காட்டன் துணி எடுத்துக்கோங்க. அந்த துணியை வச்சு இப்படி லேசாக தொடச்சி எடுத்தாலே போதும், அந்த தேய்ச்சி விட்ட அழுக்கு எல்லாமே இந்த துணியில் ஒட்டிட்டு வந்துடும். இந்த ஈஸியான டிப் உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துக்கோங்க, கூடவே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்களே பாருங்கள், முன்ன இருந்த ஸ்விட்ச் பாக்ஸ்க்கும் இப்போ இருக்க ஸ்விட்ச் பாக்ஸ்க்கும் எவ்வளோ வித்தியாசம்னு பாருங்கள். உங்கள் வீட்டில் சின்ன குழந்தைங்க இருக்காங்களா? சின்ன குழந்தைங்க இருந்தாங்கன்னா இந்த மாதிரி செவுத்துல அங்கங்கே ஸ்கெட்சு, பென்சில், மார்க்கர் இந்த மாதிரி அதெல்லாம் வச்சு கிறுக்கி வச்சுருவாங்க. பார்க்குறதுக்கு அசிங்கமாக இருக்கும். அதை ஈஸியாக சரி பண்ணுறதுக்கு தாங்க இந்த டிப்பு. ப்ரெஷ்ஷில் கொஞ்சமாக பேஸ்ட் எடுத்துக்கோங்க. இப்போது செவுத்துல கிறுக்கி இருக்க இடத்துல நல்லா தேய்ச்சி விடுங்க. இந்த மாதிரி தேய்ச்சி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அஞ்சு நிமிஷம் கழித்து ஈர துணியை வச்சு அதை தொடச்சி எடுத்துட்டிங்கன்னா போதுங்க, க்ளீனாக வந்துடும். பழைய மாதிரி செவுரு எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி இப்போது இருக்கும். நீங்களே பாருங்கள், எவ்வளவு அசிங்கமாக இருந்த செவுத்தை இப்போ நம்ம இவ்வளோ ஈஸியாக க்ளீன் பண்ணிட்டோம். இந்த ஈஸியான டிப்பை உங்கள் வீட்லேயும் குழந்தைங்க இந்த மாதிரி கிறுக்கி வச்சுருந்தா நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அடுத்த டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டு அடுப்பு பற்ற வைக்க பயன்படுத்தும் லைட்டர் அதிகமாக எண்ணெய் பிசு பிசு போட இருக்கும். அதை தண்ணி ஊற்றி தொடச்சா லைட்டர் எரியாமல் போயிடும். அதுக்கும் இதே போல் ப்ரெஷ்ஷில் கொஞ்சமாக பேஸ்ட் வச்சுக்கோங்க. அந்த பேஸ்ட்டை வச்சு இந்த லைட்டர் முழுவதும் இந்த மாதிரி எல்லா பக்கமும் தேய்ச்சி விட்டுக்கோங்க. தேய்ச்சி விட்ட பிறகு ஒரு ஈர துணியை வச்சு லைட்டாக தொடச்சி எடுத்தாலே போதும். நீங்களே ஆச்சரியப்படுவீங்க, கடையில் இப்போ தான் புதுசாக வாங்கிட்டு வந்த லைட்டர் மாதிரியே பார்க்கறதுக்கே பளிச்சுன்னு இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, அதோட இந்த லைட்டர் கடியில் பற்ற வைக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரே அழுக்காக இருக்குங்க. அதை என்ன பண்ணாலும் வரவே வராது. அதுக்கு தான் இந்த ஈஸியான டிப்பு. அதுக்கு இந்த மாதிரி காது குடையிற பட்ஸ் எடுத்துக்கோங்க. அந்த பட்ஸை இந்த மாதிரி உள்ளுக்குள்ளே விட்டு லைட்டாக எடுத்தீங்கன்னாலே போதுங்க, அது உள்ளே இருக்கிற அழுக்கு எல்லாமே வந்துடும். இந்த வீடியோவாக பார்த்துட்டு நீங்களும் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய லைட்டரை க்ளீன் பண்ணி பாருங்கள்.
அடுத்த டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் முகம் பார்க்குற கண்ணாடியை இந்த மாதிரி பேஸ்ட் வச்சு தொடச்சி பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கண்ணாடி அழுக்கு தூசி கரையெல்லாம் படிஞ்சு பார்க்குறதுக்கு அசிங்கமாக இருந்தால் கண்டிப்பாக இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு இந்த மாதிரி ப்ரெஷ்ஷில் கொஞ்சமாக பேஸ்ட் எடுத்து கண்ணாடி முழுவதும் நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. தேய்ச்சி விட்ட பிறகு ஒரு ஈர துணியை வச்சு நல்லா தொடச்சி எடுத்துருங்க. அதுக்கப்புறமா மறுபடியும் ஒரு ட்ரை கிளாத் வச்சு தொடச்சி எடுத்துருங்க. இப்போ பாருங்க, கண்ணாடி பார்க்கறதுக்கே பளிச்சுன்னு இருக்கும். அடுத்த டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாத்ரூம் பைப்பில் உப்பு தண்ணி பட்டு எப்பயுமே அந்த பைப்பு சிங்க்கு இதெல்லாம் கரையாகவே இருக்கும். அதுக்கு கூட இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு இந்த மாதிரி கொஞ்சமாக பேஸ்ட் எடுத்து தடவி விட்டுருங்க. தடவி விட்ட பிறகு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அஞ்சு நிமிஷம் கழிச்ச பிறகு இந்த மாதிரி ப்ரெஷ்ஷில் நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. தேய்ச்சி விட்ட பிறகு தண்ணி ஊற்றி கழுவி விட்டு பாருங்கள். இப்போ பார்க்குறதுக்கே பளிச்சுன்னு இருக்கும். இந்த டிப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லார் வீட்டு ஃப்ரிட்ஜ்லையும் ஃப்ரிட்ஜு கதவின் இடுக்கில் இருக்கக்கூடிய பெல்ட்டில் அதிகமான அழுக்கு இருக்கும். அதை பார்த்தீங்கன்னா கை வச்சு துடைக்க கூட முடியாது. அதுக்கு இந்த மாதிரியான டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கும் இந்த மாதிரி ப்ரெஷ்ஷில் கொஞ்சமாக பேஸ்ட் எடுத்துக்கோங்க. அந்த பேஸ்ட்டை இந்த மாதிரி பெல்ட்டில் வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி எல்லா பக்கமும் நல்லா தேய்ச்சி விட்ட பிறகு ஒரு ஈர துணியை வச்சு நல்லா தொடச்சி பாருங்க. அழுக்கு முழுவதுமே வந்துடும். இந்த பதிவில் உள்ள குறிப்பு எல்லாமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.